டெல்லினாலே வந்து டெல்லி சுல்தான்கள் ஞாபகம் தான் வரும். எந்த பக்கம் திரும்பினாலும் இஸ்லாமிய பெயர் கொண்ட வீதிகள் தான் இருக்கு. செங்கோட்டைனாலும் முஸ்லீம்களுடைய ஞாபகம் தான் வரும். டெல்லி அப்படின்னாலே அவனுக்கு வந்து ஒரு அலர்ஜி இருக்கு, ஏற்றுக்கொள்ள முடியாது. டெல்லியை தலைநகராக கொண்டு முஸ்லீம்கள் இந்த நாட்டை பல ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். பல்வேறு பெயர்களில் 800 ஆண்டுகள் இந்தியாவை ஆண்டவர்கள். இஸ்லாமியருடைய முகலாயர் சாம்ராஜ்யம், கில்ஜி வம்சத்தினர், சுல்தான்களின் ஆட்சி நிர்வாகம் வெவ்வேறு பெயர்ல நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 800 ஆண்டுகள் முஸ்லிம்கள் மதம் மாற்றுவதுதான் நோக்கமாக இருந்திருந்தால் இந்தியாவை அப்போதே முஸ்லிம் நாடாக மாற்றியிருக்க முடியும். 800 வருஷம் இருந்தான். நீ 8 வருஷத்துல இந்த நாட்டு பெயரை மாத்தணும்னு துடிக்கிற. 8 வருஷம் தான் நீ ஆட்சியில் இருந்திருக்கிற. 800 வருஷம் ஆட்சியில் இருந்தவர்கள் எல்லா கோவில்களுக்கும் திப்பு சுல்தான் உட்பட ஹைதர் அலி உட்பட இந்து கோவில்களுக்கு பணம் கொடுத்திருக்கிறார்கள், கட்டுவதற்கு துணை புரிந்திருக்கிறார்கள். முஸ்லிம் மன்னர்கள் எந்த பெயரில் இருந்தாலும் அவர்கள் இந்துக்களுக்கு எதிராக இருந்ததில்லை. யாரும் நம்ம வக்காலத்து வாங்கல, வரலாறு பேசுறோம். We are not defending Muslims. அவங்களுக்கு நாம வந்து வக்காலத்து வாங்கல, வரலாறு இது. நீ யோசிச்சு பாருங்க, 800 வருஷம் இந்த நாட்டை இஸ்லாமியர்கள் ஆண்டார்கள். 200 வருஷம் தான் பிரிட்டிஷ்கார ஆண்டான். ஆனா முஸ்லிம்களுடைய ஆட்சி 800 ஆண்டுகள் இருக்கு. அவங்க நினைச்சிருந்தா இந்தியாவை முஸ்லீம் நாடுன்னு டிக்ளேர் பண்றது எவ்வளவு நேரம் ஆகும்? ஏன் செய்யல? மதம் மாற்றுவது அவருடைய நோக்கம் இல்லை. மக்களா மனம் விரும்பி மதம் மாறுகிறார்கள். அங்க சகோதரத்துவம் இருக்கிறது, சமத்துவம் இருக்கிறது, சுதந்திரம் இருக்கிறது என்பதால் மாறுகிறார்கள். நீ முதல்ல ஒரு செல்ஃப் கிரிட்டிசிசம் பண்ணு. உன் மதத்தில் இருந்த மக்கள் தானே இஸ்லாத்துக்கு போனார்கள், ஏன்? ஆய்வு நடத்து. RSS உண்மையிலேயே தெம்பு இருந்தால், திராணி இருந்தால் இந்தியர்கள் இந்து மதத்தை விட்டு வெளியேறுவதற்கு என்ன காரணம் என்பதை ஓபன் டிபேட் வை, ஒரு வெளிப்படையான உரையாடலை நடத்து. RSS காரர்களை பார்த்து நான் கேட்கிறேன், இந்து மதத்தில் இருந்து எல்லோரும் கிறிஸ்தவத்திற்கும் இஸ்லாத்திற்கும் மாறுவதற்கு என்ன காரணம் என்பதை ஒரு ஓபன் டிபேட், வெளிப்படையான திறந்த வெளி உரையாடலை நடத்து. உன் மதத்தை நீ காப்பாத்துறது உண்மையா இருந்தால். யாரும் தூண்டிலாம் போக முடியாது. நீ போய் முஸ்லீமா மாறுன்னு திடீர்னு சொன்னா, இப்ப எங்க அம்மாவிட்ட சொன்னா மாறுவாங்களா? இப்ப நான் போய் எங்க அம்மாவிட்ட சொல்ல முடியுமா? வேண்டாம்மா, இந்த சாமியெல்லாம் கும்பிட வேண்டாம், நாமெல்லாம் முஸ்லீமா மாறிடும்னா எங்க அம்மா ஏத்துக்குமா? அவ்வளவு எளிதானதல்ல. உளவியல் தொடர்புடையது இது. ஆக நீண்ட நெடிய காலமாக இந்த மதத்தில் இருந்தவர்கள் சைவத்தையோ வைணவத்தையோ பின்பற்றியவர்கள், முருகனையோ வழிபட்டவர்கள், சக்தியையோ வழிபட்டவர்கள், ஏன் அவர்கள் அத்தனையும் தூக்கி எறிந்துவிட்டு இஸ்லாத்துக்கு போகிறோம் என்று ஒருவன் முடிவெடுக்கிறான் என்றால் அது எவ்வளவு பெரிய போராட்டத்திற்கு பின்னால் எடுத்த முடிவாக இருக்கும். ஒரு டிபேட் வை.